தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனது இரண்டாவது மனைவியை கட்சிக்கு தலைவர் ஆக்குகின்றார். தனது இரண்டாவது மனைவியை கட்சிக்கு தலைவர் ஆக்குகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியை 1989இல் நிறுவினார் டாக்டர் ராமதாஸ். டாக்டர் ராமதாஸ் நிறுவிய பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரண்டு பிரிவாக பிளவுண்டு நிற்கிறது. அவருடைய மகன் anbumani ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் உள்ளது. anbumani ராமதாஸ் அவர்தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், அவருக்குத்தான் மாம்பழம் சின்னம், அவருக்குத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி கொடி என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்து விட்டது. வேறு வழி இல்லாததால் டாக்டர் ராமதாஸ் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்க உள்ளார். அந்த கட்சிக்கு தன்னுடைய மனைவி, இரண்டாவது மனைவியான சுசிலாவை தலைவராக்க விரும்புகிறார். டாக்டர் ராமதாஸ் கிளினிக் நடத்திய பொழுது சுசிலா அவர்கள் செவிலியராக அந்த கிளினிக்கில் பணிபுரிந்தவர். இறுதியாக டாக்டர் ராமதாஸ் சுசிலாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். குடும்பத்தில் இதனால் பூசல் வெடித்தது. டாக்டர் ராமதாஸ் மாதந்தோறும் சுசிலாவுக்கு பணம் கொடுத்து வந்தார். ஏராளமான சொத்துக்களை எழுதி வைத்தார். சுசிலா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் தலையீடு அதிகரித்ததால் கோஷ்டி பூசல்கள் ஆரம்பித்தன. தற்பொழுது டாக்டர் ராமதாஸ் ஆரம்பிக்கப்பட உள்ள புதிய கட்சிக்கு சுசிலாவையே தலைவராக்க விரும்புகிறார் என்று கூறப்படுகிறது. இது வன்னியர் சமூகத்தினர் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது, சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. வன்னியர் சமுதாயத்து மக்கள் புதிதாக உருவாக்கப்பட உள்ள ஐயா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சுசிலா தலைவராவதை விரும்பவில்லை. டாக்டர் ராமதாஸ் என்ன செய்ய போகிறார் என்பது தெரியவில்லை. அவரது மகளைத்தான் தலைவராக்குவார் என்று எதிர்பார்த்தார்கள். தற்பொழுது அவரது இரண்டாவது மனைவியை தலைவராக்கப் போவதாக கூறப்படுகிறது.